ஐந்தாவது வார்த்தையை கேட்பதற்கு ஆயத்தமாக எடுத்தவர்கள் வாசிக்கலாம். வேத பகுதி பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
ஓகே, இங்கே ஆண்டவர் கூறுகிறதான இந்த ஐந்தாவது வார்த்தை என்னவென்றால், அவர் கூறுகிறதான ஒரு வார்த்தை வேத வார்த்தை நிறைவேற, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். முந்தின வார்த்தைகளை நாம் பார்க்கிற பொழுது, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்ன கர்த்தர் இப்பொழுது என்ன சொல்லுகிறார்? தாகமாயிருக்கிறேன் என்று என்ன செய்கிறார்? தன்னுடைய பிதாவாகிய தேவனை நோக்கி அவர் பேசுவதை இந்த வார்த்தை நமக்கு கூறுகிறது. இந்த வேத வாக்கியம் எங்கு நிறைவேறத்தக்கதாக இது கூறப்பட்டிருக்கிறது? சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிப்போமா?
என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள்.
என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். இதுபொழுது நாம் பொதுவாக பார்க்கிற பொழுது வேதத்தின் அடிப்படையிலே தாகம் என்று ஒரு இரண்டு வகையாக நாம் பிரித்து வைத்து பார்க்க முடியும். இரண்டு விதமான தாகங்கள் மனிதர்களாகிய நம்முடைய வாழ்விலே காணப்படுகிறதாக இருக்கிறது. அதே போலாக தான் அன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்விலும் காணப்பட்டதை நம்மால் பார்க்க முடிகிறது. முதலாவதாக தாகம் என்றால் என்ன? ஏதோ ஒரு தேவை இருக்கிறது. ஆண்டவருக்கு என்ன செய்யப்படுகிறது? அந்த தேவை எதாக இருக்கிறது? அது தண்ணீராக இருப்பதை நம்மால் இங்கு பார்க்க முடிகிறது. அது என்ன செய்யப்படுகிறது? ஒரு விதமான வாஞ்சையை அந்த தாகம் என்ன செய்கிறது? தாகமாய் இருக்கிறேன் என்ற வார்த்தை நமக்கு கூறுகிறதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதிலே இரண்டாவதாக நாம் பார்க்கிற பொழுது ஒரு தாகம் என்பதை இரண்டு வகையாக நம்மால் பிரித்து கொள்ள முடியும். முதலாவதாக சரீரத்தினால் உண்டாகும் தாகம், இரண்டாவதாக ஆத்துமத்தின் தாகத்தை நம்மால் என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். இப்பொழுது முதலாவதாக இந்த சரீர தாகம் என்றால் என்ன என்பதை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். இங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிற இந்த வார்த்தையானது எதை குறிக்கிறது? இது அவருடைய சரீர பிரகாரமான தாகத்தை என்ன செய்யவில்லை, அந்த வார்த்தை குறிக்கவில்லை. இன்னுமாக அந்த வெறும் தண்ணீர் தாகம் மாத்திரம் அல்ல, அது தண்ணீர் தாகத்திற்கும் மேலாக அன்று ஆண்டவர் சரீர தாகத்தை விட அவருடைய ஆத்தும தாகத்தை மேலோங்கி காண செய்கிற ஒரு தாகமாக இருக்கிறது. எப்படி அது சரீர தாகம் அல்லவென்று கூறுகிறோம் என்று சொன்னால், ஆதாரமாக நாம் பார்க்கிற பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? அதற்கு முந்தின நாளிலே இருந்து அவர் என்ன செய்கிறார்? கெத்செமனையிலே அவர் இரத்தம் சிந்தி வேர்வையோடே அவர் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்னுமாக அவர் அங்கிருந்து என்ன செய்யப்படுகிறார்? கைது செய்யப்பட்டு காய்பா அரண்மனை, இன்னுமாக பிலாத்து, ஏரோது என்பவர்களை பார்க்க செல்லும்படியாக அவர் என்ன செய்யப்படுகிறார்கள்? அழைத்து கொண்டு செல்லுகிறார்கள். அதற்கு பிற்பதாக அவருக்கு என்ன நடைபெறுகிறது? அவரை வாரினாலே அடிக்கிறார்கள். நமக்காக அவர் என்ன செய்யப்படுகிறார்? காயப்படுகிறார், நொறுக்கப்படுகிறதை குறித்து என்ன செய்ய முடியும்? நம்மால் வேதத்திலே அறிய முடியும். இன்னுமாக அவர் என்ன செய்யப்படுகிறார்? நமக்காக முள்முடிகளை ஏற்றி அவர் என்ன செய்கிறார்கள்? அந்த பாரமான அந்த சிலுவையை அந்த கொல்கதா மலைக்கு அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? சுமந்து செல்லுகிற தேவனாக இருக்கிறார். இவையெல்லாம் ஒருவேளை ஆண்டவருக்கு சரீர பிரகாரமான தாகம் இருக்கும் என்று சொன்னால் அவர் என்ன செய்திருக்கலாம்? முதல் வார்த்தையாகவே ஆண்டவரிடத்தில் அவர் என்ன செய்திருக்கலாம்? பிதாவினிடத்திலே தாகமாயிருக்கிறேன் என்று என்ன செய்திருக்கலாம்? கேட்டிருக்கலாம். ஆனால் அவர் என்ன செய்கிறார்? பல மணி நேரங்கள் வேதனைப்பட்ட பிற்பாடு, அவருடைய சரீரத்திலே இருந்து இரத்தங்கள் வழிந்தோடின பிற்பாடு அவர் என்ன செய்கிறார்? நான்கு வார்த்தைகளை கூறின பின்பு அவர் அவருடைய பிதாவை நோக்கி சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, தாகமாயிருக்கிறேன் என்பதான ஒரு வார்த்தையை அவர் கூறுகிறார். இன்னுமாக நாம் வேதத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், சரீர தாகம் பொதுவாக மனிதர்களாகிய நம்முடைய வாழ்விலே பார்க்கிற பொழுது இந்த வெயில் காலத்திலே நாம் சும்மா ஒரு இரண்டு நிமிடம் ஒரு வெயிலிலோ அல்லது வெளியே செல்லுகிற பொழுது என்ன செய்யும்? நமக்கு ஒரு மிகுந்த தாகம் என்ன செய்யப்படும்? நம்முடைய சரீரத்திலே ஏற்படுகிறதாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கு கூறுகிற பொழுது அவர் சரீர தாகத்தை குறித்து கூறவில்லை, அதை பார்க்கிலும் மேலான ஆத்தும தாகத்தை குறித்து அவர் கூறுகிறார். வேதத்திலே நாம் பார்க்கிற பொழுது நம்முடைய தேவன் என்ன செய்கிறார்? ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிப்போமா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிப்போமா?
அவர் அவர்களை வனாந்திரங்களில் நடந்து போகும்போது அவர்களுக்கு தாகம் உண்டாகிறதில்லை. கன்மலையை தண்ணீரை அவர்களுக்கு சுரக்க பண்ணினார். கன்மலையை பிளந்தார், தண்ணீர் ஓடி வந்தது.
ஓகே, இங்க கூறப்பட்டிருக்கிறது, அவர் அவர்களை வனாந்தரங்களிலே நடத்தும் போது அவர்களுக்கு தாக விடாதிரு தாக விடாயிருந்ததில்லை. கண்மலையிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு சுரக்க பண்ணினார். கண்மலையை பிளந்தார், தண்ணீர் ஓடி வந்தது. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டதான ஒரு தேவனாக இருக்கிறார். அவர் அண்ட சராசரத்தை படைத்த கர்த்தராக இருக்கிறார். சமுத்திரத்தை உண்டாக்கினவராக இருக்கிறார். நீரூற்றை என்ன செய்கிறார்? அவர் கொண்டு வருகிற தேவனாக இருக்கிறார். வனாந்திரத்தை கூட செழிப்பாக மாற்றக்கூடிய கர்த்தர் தான் எப்படிப்பட்ட தேவன்? நம்முடைய தேவனாக இருக்கிறார். இன்னும் ஆமோஸ் புஸ்தகத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஆமோஸின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தின் பின்பாகம் எப்படியாக கூறுகிறது, சமுத்திர தண்ணீரை வரவழைத்து பூமியின் மேல் ஊற்றுகிறவர். சமுத்திரத்தின் தண்ணீர்களை அவர் என்ன செய்கிறாராம்? கொண்டு வந்து அவர் பூமியின் மேலே ஊற்றுகிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை இப்படிப்பட்ட தேவனிற்கு தாகம் இருக்கும் என்று சொன்னால் அவர் என்ன வேண்டாலும் என்ன செய்திருக்கலாம் செய்திருக்கலாம். ஆதலால் முதலாவதாக இந்த தாகமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறின இந்த வார்த்தைக்கான அர்த்தம், அவர் என்ன செய்யவில்லை? சரீர பிரகாரமான தாகத்தை அவர் கூறவில்லை. அப்படி என்றால் மூன்றாவதாக நாம் பார்க்கக்கூடியதான ஒரு காரியம், அவர் எந்த தாகத்தை குறித்து கூறுகிறார்? ஆத்தும தாகத்தை குறித்து அவர் கூறுகிறதை என்ன செய்ய முடிகிறது? நம்மால் பார்க்க முடிகிறது. பிதாவை நோக்கி அவர் என்ன செய்கிறார்? நான் தாகமாய் இருக்கிறேன் என்று கூறுகிறார். ஒருவேளை அந்த சிலுவையின் அண்டையில் இருந்த அந்த போர்ச்சேவர்கள் என்ன நினைத்தார்கள்? அவர் தங்களிடத்திலே தண்ணீர் கேட்கிறார் என்று நினைத்து அவருக்கு என்ன செய்கிறார்கள்? அந்த கசப்பு கலந்த காடியை கொடுக்கிறார்கள். ஆனால் மாறாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? தம்முடைய ஆத்மா பிதாவாகிய தேவனை நோக்கி நான் தாகமாய் இருக்கிறேன் என்று கூறுகிறார். அவர் எந்த தாகத்தை குறித்து கூறுகிறார்? ஒருவேளை முன்பதாக நாம் கேட்கப்பட்டது போல அந்த ஆதி காலத்திலே நம்முடைய தாய் தகப்பன்களாகிய ஆதாம் ஏவாள் அந்த நம்ம முன்னோர்களுடைய பாவங்களாகிய அந்த பாவங்களினாலே நாம் இழந்த தேவ சாயல், தேவன் நமக்கு கொடுத்த அவருடைய மகிமை, இன்னுமாக தேவன் நமக்கென்று கொடுத்த அவருடைய அதிகாரத்தை நாம் என்ன செய்தோம்? நம்முடைய பாவத்தினாலும் நம்முடைய மீறுதல்களினாலும் நம்முடைய துணிகரமான பிற காரியங்கள் மூலமாக அன்று என்ன செய்து விட்டோம்? இழந்து விட்டவர்களாக காணப்பட்டோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்கு தெரியுமா தாகமாய் இருக்கிறார்? நாம் இழந்த எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர் என்ன செய்திருக்கிறார்? அவர் தாகமாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது. இன்னுமாக நம்முடைய தேவைகளை அவர் நிறைவேற்றுவதற்கு பிதாவை நோக்கி நான் தாகமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். வேதத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மத்தேயு எழுதின புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தின் பின்பாகத்தை வாசிக்கலாமா?
அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார்.
அநேகரை மீட்கும் பொருளாக பாவத்தினாலே சாபத்தினாலே மரித்தவர்களாய் இருந்த நம்மை மீட்பதற்காக அவர் என்ன செய்கிறார்? இந்த உலகத்திற்கே வந்தார். அதற்காக தான் ஆண்டவர் கூறுகிறார், பிதாவை நோக்கி தாகமாய் இருக்கிறேன், இன்னும் இந்த மனிதர்களுடைய பாவங்கள், இன்னும் அவர்களுடைய அக்கிரமங்களை என்ன செய்ய வேண்டும்? நான் சுமக்க வேண்டும் என்பதான ஒரு காரியத்தை ஆண்டவர் கூறுகிறார். இன்னுமாக நாம் வேதத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் லூக்கா எழுதின புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கலாமா?
இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார்.
இழந்து போனதை தேடுவதற்காகவே கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? வந்திருக்கிறார். இதை குறித்து வேதத்திலே ஒரு ஸ்திரீயை குறித்து நாம் பார்க்கிற பொழுது யோவான் எழுதின புஸ்தகம் நான்காம் அதிகாரத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அங்கே சமாரிய ஸ்திரீயை குறித்து கூறப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்திரீ என்ன செய்யப்பட்டிருந்தால் அவள் இழந்து போனவளாக, பாவத்தினாலே இழக்கப்பட்டவளாக ஒரு ஸ்திரீயாக இருந்தாள். ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? இழந்த அவளை நோக்கி அவளை மீட்பதற்காக தாகத்துக்கு எனக்கு என்னத்தா தண்ணீர் தா என்று அந்த சமாரிய ஸ்திரீயை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கேட்பதை நம்மால் பார்க்கிறோம். ஆனால் அவர் அங்கு என்ன செய்யவில்லை? தன்னுடைய சரீர தாகத்திற்காக அந்த ஸ்திரீயின் இடத்திலே அவள் செல்லவில்லை. மாறாக அந்த ஸ்திரீயை அந்த பலவீனங்களிலே இருந்து, அந்த பாவத்திலே இருந்து, அந்த இக்கட்டிலே இருந்து அவளை மீட்பதற்காக என்ன செய்கிறார்? தாகத்திற்கு தா என்று ஆத்தும தாகத்தை குறித்து அன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். இந்த ஐந்தாவது வார்த்தையிலே ஆண்டவர் கூறின அந்த தாகமாயிருக்கிறேன், அந்த வார்த்தை எதை குறிக்கிறது? இரண்டு விதமான தாகங்கள் இருக்கிறது. சரீர பிரகாரமான தாகம், ஆத்தும தாகம். அன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்யவில்லை? சரீர பிரகாரமான தாகத்தை அந்த சிலுவையின் அடிவாரத்திலே நின்ற மனிதர்களிடத்திலே அவர் கேட்கவில்லை. மாறாக என்ன செய்தார்? பிதாவை நோக்கி தாகமாயிருக்கிறேன் என்று கேட்டார். அவர் கூப்பிட்டதற்கான அது எந்த தாகத்தை குறிக்கிறது?
ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய மகிமை பாவத்தினாலே இழக்கப்பட்டிருக்கிற நம்மை, நம்முடைய தேவைகளை நமக்கு மீட்ப கொடுத்து நம்மை மீட்பதற்காக கர்த்தர் என்ன செய்தார்? இந்த ஐந்தாவது வார்த்தை பிதாவை நோக்கி கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்னும் கடைசியாக ஒரு வசனத்தை பார்த்து நிறைவு செய்யலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்தை வாசித்தோம் என்று சொன்னால் சங்கீதக்காரனாகிய தாவீது கூறுகிறார்,
மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது.
மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தாவீது கூறுகிறார். அவருடைய வார்த்தை என்ன செய்யும்? தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. அன்று தாவீது கூறு, நம்முடைய வாஞ்சை எதன் மீதாக இருக்க வேண்டும்? நம்முடைய தாகம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் ஜீவ தண்ணீராக ஜீவ நீரூற்றாக இருக்கிறார். அவருடைய வார்த்தைகளை என்ன செய்கிறது? நமக்கு அவரது என்ன செய்கிறது? பானம் பண்ணக்கூடிய ஜீவ நதியாக இருக்கிறது. நாமும் ஆண்டவருடைய வார்த்தைகளை வாஞ்சிப்போமாக. ஆண்டவரை நோக்கி ஆண்டவருடைய வார்த்தையின் மீது தாகமாயிருப்போம். நிச்சயமாக கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
யாவரும் ஜெபம் பண்ண கடவோம். கேட்ட வசனத்தின் அடிப்படையிலே நம்மை தற்பரிசோதனை செய்து பார்ப்போம். பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவை சிலுவையிலே ஒப்பு கொடுத்த பொழுது தாகமாயிருக்கிறேன்னு சொன்னார். என் பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு நான் வாஞ்ச